என்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று தமிழை வாழ்த்தி வணங்கி காரசாரமான பட்டிமன்றத்திற்கு ரசமான தமிழில் தலைமை தாங்கும் நடுவர் அவர்களே, வெடிக்காத பட்டாசாய் பேச வந்துள்ள எதிரணியினரே, வெடி போல் கருத்து வெடிகளை குவிக்க வந்திருக்கும் எம் அணியினரே, Eshitha Media நண்பர்களே, உலகெங்கும் உள்ள மக்கள் அனைவருக்கும் தீப ஒளி திருநாள் வாழ்த்துகள், வணக்கங்கள். பஞ்சபூதங்களில் தீ மட்டும்தான் மேலே மட்டுமே செல்லக்கூடியது. அது வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் குறிக்கும். ஒளி வெள்ளமாய் களிப்பு தரும் தீபாவளி தித்திப்பது ஆண்களால் தான். தீபாவளிக்கு கொண்டாட அடிப்படை தேவை நிதி. நிதி இருந்தால்தான் நிம்மதி. செய்க பொருளை செருணர் செருக்கற்கும் எஃகு அதனின் கூறியது இல் என்றார் வள்ளுவர் என்ற எதிரணியினரை ஒன்று புரியவில்லை தானே? பணம் பத்தும் செய்யும், பணம் இல்லைன்னா உலகம் வச்சு செய்யும். இதுதான் தீபாவளிக்கு மகளுக்கு தலை தீபாவளி வருது, சீர் செய்யணும், அதை வாங்கணும், இதை வாங்கணும் என்று பட்ஜெட் பங்கஜமாக மாறி பெண்கள் பட்ஜெட் போடும் பொழுது அந்த பட்ஜெட்டில் துண்டு விழுந்தாலும் சரி, வேட்டி விழுந்தாலும் சரி, அத்தனையும் பற்றாக்குறையை சமாளித்து கல்யாண கப்பலை கலங்காமல் ஓட்டி குடும்பத்தில் தீபாவளியை தித்திக்கச் செய்வது ஆண்கள் தான். ஏனென்றால் பெண்கள் பத்தல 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 என்று சொல்லிக்கொண்டே இருந்தாலும், உள்ளே அழுது கொண்டிருந்தாலும் ஆண்கள் நான் உள்ள அழுகிறேன் வெளியே சிரிக்கிறேன் என்றெல்லாம் இருந்தாலும் அந்த மைண்ட் வாய்ஸை எல்லாம் காட்டிக் கொள்ளாமல் குடும்பத்தில் தித்திப்பை தீபாவளிக்காக கொண்டு வருவது ஆண்கள் தான் என்று உறுதியாக நான் சொல்வேன். தங்கத்தின் விலை விண்ணை முட்டும் அளவு உயர்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு சவரன் ஒரு லட்சத்தை எட்டிவிட துடிக்கிறது. தீபாவளி நேரத்தில் பெண்கள் நகை வாங்க வேண்டும், வளையல் வேண்டும், மோதிரம் வேண்டும் என்றெல்லாம் கேட்கும் பொழுது புத்திசாலி ஆண்கள் எப்படி சமாளிப்பார்கள்? மாசரு பொன்னே வலம்புரி முத்தே என்று இளங்கோவடிகள் பாடினது போல் இலக்கணமாகவெல்லாம் பாட முடியாது. ஆனாலும் நல்ல அறிவாளியான ஆண்கள் நீயே தங்கம், உனக்கெதுக்கு தங்கம் என்றெல்லாம் இனிமையாய் பேசி குடும்பத்தில் தீபாவளியை தித்திப்பாய் செய்து விடுகின்றார்கள். ஏ வருவார்கள் பாருங்கள், அவர்கள் யதார்த்தமாய் பேசினாலும் பதார்த்தமோ தித்திப்போ எதுவும் நிச்சயம் இருக்காது.
இருக்காது.
ஆமா.
ஒரு வீட்டில் மகள் தந்தையிடம் தீபாவளிக்காக கேட்கின்றார், பட்டாசு சுட்டு சுட்டு போடட்டுமா, மத்தாப்பு சேலை கட்டி ஆடட்டுமா? ஆனால் இன்று பட்டாசும் மத்தாப்பும் ராக்கெட்டும் ராக்கெட் விலைக்கு விலை உயர்ந்து விட்டால் அந்த தந்தை என்ன செய்வார்?
ம்.
எத்தனை பணப்பற்றாக்குறை இருந்தாலும் மகள் பட்டாசு விடும் மத்தாப்பு விடும் அழகை பார்ப்பதற்காக கடனோ உடனோ வாங்கி எப்படியாவது வாங்கி கொடுத்து விடுகின்றாரே. இது போன்ற தந்தைகளால் தான் அன்றும் இன்றும் என்றுமே குடும்பங்களில் தீபாவளி தித்திப்பாய்தான் இருக்கிறது. இதை எதிரணிகளுடைய கட்சியில் சேர்ந்து விட்டார் என்பதை நினைக்கும் பொழுது எனக்கு மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறது.
நிச்ச இல்ல.
பேச்சு அழகான உண்மை, ஆனால் எதிரணி பேசுவார்கள் பாருங்கள், அது அலங்கார பொம்மையாக மட்டுமே இருக்கும்.
ஆமா. ம்.
இப்பொழுதெல்லாம் தீபாவளிக்கு தித்திக்கும் தின்பண்டங்களை வீட்டில் யார் செய்கிறார்கள்? எல்லாம் ஆன்லைன் ஆர்டர் தான். அந்த காலத்தில் பீமன் நளன் சமையல் கலை வல்லுநர்கள். ஆனால் இன்றும் கடைகளில் தித்திப்பான பலகாரங்களை மட்டுமல்ல, காரமான பலகாரங்களை செய்பவர்களும் பெரும்பாலான ஆண்கள் தான். இது உங்கள் அனைவருக்குமே தெரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். தீபா தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் தீபாவளி வந்துவிட்டாலே போதும், சிறப்பு நிகழ்ச்சிகள் என்று கொளுத்தி தள்ளுவார்கள்.
உண்மையிலே
மக்களின் கருத்தையும் மனதையும் கவர்ந்து தீபாவளியை தித்திக்க செய்கிறார்களாம். அதை தயாரிப்பவர்கள், கேமராமேன்கள், தொழிலாளிகள் ஆகிய அனைவருமே, அதில் பெண்களும் இருக்கிறார்கள், நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அவர்களுடைய சதவிகிதம் குறைவுதான். மக்களுக்கு தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளின் மூலம் களிப்பூட்டுவது அதிகமாக ஆண்களின் பங்குதான் அங்கே இருக்கின்றது. இதை மறுக்கவே முடியாது. என்ன எதிரணியினரை, நீங்கள் உங்கள் கட்சியை கலைத்துவிட்டு எங்களுடைய அணியில் சேர்ந்து விடுகின்றீர்களா? சிந்தித்து பாருங்கள்.
அதுதான்.
நகரங்களில் வேலை செய்யும் ஆண்கள் எல்லாம் குடும்பத்துடன் தீபாவளி கொண்டாட வேண்டும் என்பதற்காக ரயிலிலோ பஸ்ஸிலோ ஏறி திண்டாடி அவர்கள் ஊர் சேர் வந்து வந்து சேர்வார்கள் பாருங்கள். குடும்பத்தினர் அவர்கள் வரும் வரையில் ஆவலோடு அப்படி எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். ஏதோ ஒரு காரணத்தால் அவர்களால் ஊருக்கு வரமில்ல முடியவில்லை என்றால் அந்த குடும்பத்தில் தீபாவளி தித்திக்குமா என்ன? தீயாய் அவர்கள் ஆண்கள் வேலை செய்வது அதுதான் காரணம்.
ஆஹா.
தீயாய் வேலை செய்வது மட்டுமல்ல, திரியாய் திரிந்து குடும்பத்திற்காக அவர்கள் உழைப்பதால் தான் அந்த தீபாவளி குடும்பத்தினருக்கு தித்திப்பாய் மாறுகின்றது என்பதுதான் உண்மை.
<laughs>
நடுவர் அவர்களே, நீங்கள் கூட உடைகளை வாங்குவதை பற்றி சொன்னீர்கள்.
ம்ஹ்ம்.
தீபாவளிக்கு நங்கையர் உடைகள் வாங்க செல்லும் பொழுது கணவன்மார்கள் குழந்தைகளை வைத்துக் கொண்டு தெருவிலோ கடையிலோ தொடக்கத்திலோ இருந்து கொண்டு அவர்களுக்கு வேடிக்கை காட்டி தாயுமானவராக மாறி விளையாட்டு காட்டி காத்து கொண்டே இருப்பார்கள்.
ஆமா.
முதலில் கடிகாரத்தை பார்ப்பார்கள், அதன் பின் நாள் காட்டி கேலண்டரையே பார்ப்பார்கள், ஷாப்பிங் எப்பொழுது முடியும் என்று. பெண்களுடைய பட்டுப்புடவை கனவை பட்டென்று நிறைவேற்றி அந்த ஷாப்பிங்கை செய்து செய்ய சொல்லி அவர்களை திருப்திப்படுத்தும் ஆண்களால் தான் நிச்சயம் தீபாவளி தித்திக்கின்றது என்பதை எந்த பெண்ணுக்கும் சந்தேகமே இருக்க முடியாது. நான் முத்தாய்ப்பாக ஒரே ஒரு கருத்தை சொல்கிறேன், அதை மறுக்கவே முடியாது. நாட்டின் பாதுகாப்பு, எல்லை பாதுகாப்பு என்பது மிக மிக முக்கியமானது. அந்த பணியில் ஈடுபட்டிருக்கும் இராணுவத்தினர் தினம் தினம் தீபாவளி போல் கண்ணும் கருத்துமாய் செயல்படுவதால் தான் நாட்டில் மக்கள் அனைவருமே குதூகலமாய் தித்திப்பாய் தீபாவளியை கொண்டாட முடிகின்றது. இராணுவத்தில் பெண்களும் இருக்கிறார்கள் தான், நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் எத்தனை சதவீதம் அதிகமாக இருப்பது இராணுவத்தினர் ஆண்கள் தானே. அந்த இராணுவ வீரர்களால் தான், அந்த ஆண்களால் தான் தீபாவளி தித்திக்கின்றது. தீப வலி பெண்களாலே, தீப ஒளி ஆண்களாலே. எனவே நடுவர் அவர்களே, எதிரணி நிச்சயம் மன்னிக்கவும், எங்கள் அணி ஜெயபேரிகை கொட்ட
நிச்சயமாக. இப்பவே மண் இப்பவே மண்ணக்க வச்சிட்டீங்க அம்மா.
எங்கள் அணி ஜெயபேரிகை கொட்ட நீங்கள் நல்ல தீர்ப்பு வழங்குங்கள். நன்றி, வணக்கம்.